Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே பிரபா அங்கேருந்து போகிறாங்க. உடனே பிரபாவை தேடி விஜய் போயிட்டு, பிரபா அனாமிகா இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல, நீ எதை நினச்சி கவலைப்படாம இரு பிரபா, நீ உனக்கு துணையாக எப்பவுமே நான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பிரபா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு போல்டாக இருந்தேன், சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை இக்னோர் பண்ணிட்டு அடுத்த வேலை என்னன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். ஆனா இப்ப வந்து என்னால அப்படி இருக்க முடியல, அது உன்னுடைய விஷயத்துல மத்தவங்க எல்லாம் பேசுறத என்னால கேட்டுட்டு இருக்க முடியலன்னு சொல்லிட்டு விஜயை கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இது தூரத்துல இருந்து அனாமிகா பார்த்துட்டு என்ன இது, இவங்க ரெண்டு பேரை பிரிக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிளவு வருமான்னு யோசிச்சுட்டு இருந்தா இவங்க ரெண்டு பேரும் இப்படி நின்றுட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கோவப்பட உடனே அந்த இடத்துக்கு சித்ரா தேவி வராங்க. நீ என்னதான் விஜயும் பிரபாவையும் பிரிக்கணும்னு நினைச்சாலும் அவங்க எப்படி சேர்ந்து இருக்காங்க பாத்தியா, அதனாலதான் நான் சொல்ற பிளானை கேட்டிருந்தா உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்திருக்குமா, முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்றத கேளுன்னு சொன்னாலும் அதை ஏத்துக்காம ரொம்பவே கோவப்பட்டு அங்கிருந்து அனாமிகா கிளம்பி போறாங்க. உடனே சித்ரா தேவி, கடைசி வரைக்கும் நீ இப்படியே தான் இருக்கணும், உன்னாலாம் விஜய் ஏத்துக்கிறது நடக்கவே நடக்காத காரியம், கூடிய சீக்கிரம் பிரபாவும் வந்து கன்சீவ் ஆகி வந்து நிப்பா, அப்ப அனாமிகா என்னதான் பண்றான்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு சித்ரா தேவி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.